நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சாலமோனின் நாணம் நான்கு ஏழிலிருந்து பதினைந்து முடிய. நீதிமான்கள் உரிய காலத்துக்கு முன் இறந்தாலும் இளைப்பாற்றி அடைவார்கள். முதுமையின் மதிப்பு நீடிய வாழ்வினால் வருவதன்று. ஆண்டுகளின் எண்ணிக்கை அதற்கு அளவுகோலன்று. நாணமே மனிதருக்கு உண்மையான நரைத்திரை. குற்றமற்ற வாழ்க்கையே உண்மையான பழுத்த முதுமை. நீதிமான் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவராகி அவருடைய அன்பை பெற்றார். பாவிகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதே அவரால் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமை அவரது அறிவு கூர்மையை திசை திருப்பாமல் இருக்கவும், வஞ்சகம் அவரது உள்ளத்தை மாசுபடுத்தாமல் இருக்கவுமே அவர் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமையின் கவர்ச்சி நன்மையானவற்றை மறைத்து விடுகின்றது. அழகழிக்கும் இச்சை மாசற்ற மனத்தை கெடுத்து விடுகிறது. அந்த நீதிமான் குறுகிய காலத்தில் நிறைவு எய்தினார். நீண்ட வாழ்வின் பயனை அடைந்தார். அவரது ஆன்மா ஆண்டவருக்கு ஏற்புடையதாயிருந்தது. தீமை நடுவினின்று ஆண்டவர் அவரை விரைவில் எடுத்துக்கொண்டார். மக்கள் இதை பார்த்தார்கள், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் தாம் தேர்ந்து கொண்டோர் மீது அருளும் இரக்கமும் காட்டுகின்றார். தம் தூயவர்களை சந்தித்து மீட்கிறார் என்பதை அவர்கள் மனதில் ஏற்கவும் இல்லை. சிந்தனை. நேர்மையற்றவர்களின் முடிவு இங்கு எடுத்துரைக்கப்படுகிறது. அவர்கள் சிறிது காலம் செழித்தோங்கினாலும் இறுதியில் தண்டிக்கப்படுவது உறுதி. நற்பண்பே என்றென்றும் நிலைக்கக்கூடியது. முதியோர் அனுபவசாலிகள் என்பதால் அறிவாளிகளாக கொள்ளப்பட்டார்கள். இளையோர் வாழ்க்கையில் இன்னும் அடிபட்டு அனுபவம் பெறாத காரணத்தால் அறிவில் வளர வேண்டியவர்களாக கருதப்பட்டார்கள். ஆனால் இளைஞர் பெரியோரின் அறிவுரைக்கு செவி கொடுக்கும் பொழுது அறிவில் வளர்ந்து அறிவாளிகளாக மாற வாய்ப்புண்டு என்பது பண்டைய சமுதாயம் ஏற்றுக்கொண்ட உண்மை. இருப்பினும் முதுமை அடைந்துவிட்ட ஒரே காரணத்தால் நாணம் தானே வந்துவிடும் என சொல்வதற்கில்லை. இதற்கு எடுத்துக்காட்டாக குறுகிய காலத்தில் நீண்ட வாழ்வின் பயனை அடைந்த ஏனோக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார். நாம் ஒவ்வொருவரும் பாவ செயல்களை விட்டு நற்பண்புகளை பெற்றவர்களாக வாழ முன்வருவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.